வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாரையுமே குறைச்சு பேசி உங்களோட மதிப்பை உயர்த்தணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அந்த மாதிரி நீங்க செய்யும் போது கூடக்கூடியது உங்களுடைய தலைக்கணம் தானே தவிர உங்களுடைய மதிப்பு ஒரு நாளும் கூடாது. உங்களுடைய மதிப்பு உயரணும் அப்படின்னா அது உங்களுடைய நடத்தையிலையும் நீங்க பேசக்கூடிய வார்த்தையிலையும் தான் இருக்குதே தவிர, அடுத்தவங்களை தப்பு தப்பா குறைச்சு பேசி அதனால நம்மளுடைய மதிப்பை உயர்த்திக்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்ன எண்ணம் உங்களுடைய மனசுல இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி குப்பையில போடுங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பை நீங்க இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே உங்க கூட நெருக்கமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் நீங்க விளக்கமா பேசுனா போதுங்க. உங்ககிட்ட தெரியாதவங்க மத்தவங்க எல்லார்கிட்டயுமே நீங்க எப்போதுமே சுருக்கமா பேசுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. அதை விட்டுட்டு எல்லார்கிட்டயுமே வள வள வளன்னு உங்க வாழ்க்கையில நடந்த அத்தனை விஷயத்தையும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அப்படி நீங்க தெரியாத ஒருத்தவங்க கிட்ட உங்களை பத்தின டீடைல்ஸ் சொல்றீங்க அப்படின்னா கடைசியில அதுவும் உங்களுக்கு பிரச்சனையில வந்துதான் முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களுடைய குறைகளை மட்டுமே சுட்டி காட்டி உங்களை குத்தி காமிச்சுக்கிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்க என்னைக்குமே உங்களுடைய நிறைகளை கடைசி வரைக்கும் சொல்ல போறதே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. என்னடா இது, ஒருத்தவங்க ஒரு குறைய சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறது தானே நல்லது அப்படின்னு உங்களோட மனசுல ஒரு கேள்வி எழும். உண்மை அதுதாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நம்மளுடைய குறைகளை சுட்டி காட்டுறவங்க அட் அதாவது நூறு தடவைன்னு வச்சுக்கோங்களேன், நூறு தடவை நம்மளுடைய குறைகளை சொல்லி காமிக்கிறவங்க ஒரு தடவையாவது நாம செஞ்ச சின்ன சின்ன நல்ல விஷயங்களையாவது நம்ம கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். வாழ்க்கையில நமக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். எப்ப பார்த்தாலும் நம்மளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு நிறைகளும் உங்ககிட்ட வரப்போறதே கிடையாது. அவங்க கிட்ட இருந்துதான் உங்களை நான் விலகி இருக்கனே சொல்றேனே தவிர எல்லார்கிட்டையும் நீங்க போய் விலகி இருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட காசு பணம் பொருளுன்னு எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஆறுதலுக்காவது நம்ம கிட்ட நாலு வார்த்தை இல்லாமலா போயிடும். யோசிச்சு பாருங்க. யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து மனசு கஷ்டமோ இல்ல பண கஷ்டமோ ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு மூஞ்சில அடிச்ச மாதிரி அவங்கள பேசி மட்டும் என்னைக்குமே அனுப்பாதீங்க. உங்களால முடியலனாலும் பரவாயில்லைங்க, ஆறுதலா நாலு வார்த்தை நீங்க சொல்லி அனுப்பிச்சு விடுங்க, அதுவே போதும். அதை விட்டுட்டு உனக்கெல்லாம் இது தேவையா, நீ ஏன் இப்படி செஞ்ச, இதனாலதான் நீ இவ்ளோ கஷ்டப்படுற அப்படின்னு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவங்க ஏற்கனவே மனசு உடைஞ்சு போய் தான் உங்ககிட்ட வந்திருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்களோட மனசை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. எப்போதுமே அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு வாழணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க.
அடுத்தவங்க நம்மள சபிக்காத அளவுக்கு நம்ம வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுடைய மனசுல விதைச்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே பேசாதவங்கள பத்தியே யோசிச்சுக்கிட்டு, பேசு பேசாம நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போனவங்கள பத்தியே நினைச்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கைய வீண் வீணாக்கிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. உங்ககிட்ட யார் பேசுறாங்களோ அவங்க கிட்ட பேசி பழகி வாழ்க்கைய சந்தோஷமா கழிக்க பாருங்க. அப்பதான் கொஞ்சமாவது உங்களோட வாழ்க்கையில மன அழுத்தம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் விட்டுட்டு போனவங்க, நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போனவங்க, இவங்கள பத்தியே நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. எப்போதுமே ஆசைகள் இருக்கு பாத்தீங்களா, நம்ம மனசுல இருந்து வரக்கூடிய அந்த தேவையில்லாத ஆசைகளை புல்லா இருக்கும் போதே அந்த ஆசைகளை கிள்ளி எரிஞ்சிடணும். அத மரமா வளர விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில சிரமம் உங்களுக்கு தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே வார்த்தை அப்படிங்கிறது ஏணி மாதிரிங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே ஏணி மாதிரி. நீ பயன்படுத்துறத பொறுத்து தான் அது உங்களை ஏத்தியும் விடும் இறக்கியும் விடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசும்போது ஜாக்கிரதையா உங்களுடைய வார்த்தைகளை அளந்து நல்ல வார்த்தைகளை பேசுங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில அது உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு ஏற்றி விடும். அதை விட்டுட்டு தேவையில்லாத வார்த்தைகளை எப்ப பார்த்தாலும் ஒரு சிலர்ல நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில நம்மள வந்து அது கீழே இறக்கி விட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே கூர்மையான கத்தி மாதிரி தான் நம்மளுடைய நாக்கு. கத்தியாவது குத்துனா ரத்தம் வரும், ஆனா அந்த நாக்கு இருக்கு பாத்தீங்களா, அது ரத்தமே வராம ஒரு மனுஷனை கொல்லக்கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பேசும்போது பார்த்து பேசுங்க. அடுத்தவங்க மனச புண்படாத அளவுக்கு, கஷ்டப்படாத அளவுக்கு பேசுங்க. ஏன்னா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்கு. அந்த வார்த்தைகள் எதிரில் இருக்கிறவங்களை தாக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை நாம பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தையை நம்ம அவங்கள சொல்லி திட்டுற மாதிரி வேற யாராவது ஒருத்தர் நம்மள அதே வார்த்தையை சொல்லி திட்டுனாங்க அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு மனசு வலிக்கும், கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. ஏன்னா நீங்க பேசுனதுக்கு அப்புறம் யோசிச்சு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய குற்றங்களை சுட்டி காட்டி உங்களுடைய ம உங்களுடைய கஷ்டம், உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த தவறு இருக்கு பாத்தீங்களா, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பீங்க, அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு உங்களுடைய மனசாட்சி மட்டும் போதுங்க. வேற யாருமே உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தவங்க சொல்றாங்கங்கிறதுக்காக நீங்க குற்றவாளியும் ஆயிட மாட்டீங்க. அடுத்தவங்க உங்களை புகழ்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒன்றும் நல்லவங்களும் ஆயிட மாட்டீங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியும் நீங்க நல்லது பண்ணிருக்கீங்களா கெட்டது பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிறத. ஸோ அடுத்தவங்களுக்காக என்னைக்குமே நீங்க வாழாதீங்க, உங்களுக்காக வாழுங்க. அதுதான் நிரந்தரமான நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நமக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்குன்னே தெரில அப்படின்னு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கிறத அந்த இடத்துல விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம என்ன பண்ணணும், நாம என்ன செஞ்சிருந்தா இந்த அளவுக்கு விளைவுகள் வந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களோட பிரச்சனைக்கு ரொம்ப ஈஸியா தீர்வு கிடைச்சிரும். அதை விட்டுட்டு நாம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நாம ஏன்டா இப்படி இருக்கோம்னு நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்போதுமே நாய் குலைக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்களும் போய் குறைச்சு குறைஞ்சு போயிடாதீங்க. நீங்க குறைக்கக்கூடிய இனம் கிடையாது, கர்ஜிக்கக்கூடிய இனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாங்க, அதுக்காக மனசை போட்டு குழப்பிக்கிட்டு உங்க மனசை நீங்களே ரணமாக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களோட வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. அடுத்தவங்க ஆயிரம் பேசட்டும், உங்களுக்கு உங்களை பத்தி தெரியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.